இன்னைக்கு ஒரு கடுமையான ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். மீண்டும் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மினிஸ்டர் ரொம்ப கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருக்கிறாங்க. இதை பத்தி கதைக்கணும். ஆய்வான் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் ஷிராஸ் யூனுஸ். ஓய்வெடுக்க வந்தாலும் நிம்மதி என்று சொல்லி நிம்மதி வேணும், எங்க எங்க போயிட்டும் நிம்மதி கிடைக்குது இல்லை. ஏனென்றால் எங்கட சமுதாயத்தை நிம்மதி இல்லாத ஒரு சமுதாயத்துக்கு தள்ளுப்பட, நிம்மதி இல்லாத ஒரு சமுதாயம் ஆக்குறதுக்கு பெரிய ஒரு முயற்சி நடக்குது. இது விசேஷமா தமிழ் பேசும் மக்களுக்கு நான் சொல்றது. பெரும்பான்மைக்கு நான் வேற சிங்கள பாஷையில நான் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ போடுவேன். மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க, பர்த் சர்டிஃபிகேட்ல பிற பிள்ளை பிறந்தா அதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். அதுல ரெண்டு காலம் எடுக்கணும். என்ன காலம்? ஒன்று வந்து தாய் தகப்பன் அவங்க வந்து மேரி பண்ணி இருக்கிறாங்களா, அது அந்த கொலத்தை கொலமா இல்லாம ஆக்கணும். இன்னொன்று தகப்பனாருடைய பேர் தேவையில்ல, ஒரு லாவாரிசா ஒரு அனாதையா புள்ள இருந்ததுக்கு பரவாயில்லன்னு சொல்லி அவங்களோட தீர்மானிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இது பேசப்படுது. இப்ப சொல்லுவாங்களோ தெரியாது, நான் சொல்லல, நான் சொன்னது வந்து எடிட் பண்ணி போட்டாங்க. ஏஐ என்ன நினைக்கிறீங்களா மேடம்? இல்லையே. சரோ ஜா மினிஸ்டர், நீங்க வந்து இதுக்கு முதையும் அந்த தற்கொலை பண்ண 16 வயசு அந்த மகள் இந்த பாம்பலப்பிட்டிய ஸ்கூல் ஒன்றில் நான் நினைக்கிறேன் ஹிந்து ஸ்கூல் படித்த அந்த மகளும் அந்த கொட்டேஹெனையில வந்து அந்த டியூஷன் மாஸ்டரால அபயோஜனத்துக்கு, புரியுது தானே, அபயோஜனத்துக்கு இதுக்கு முதல் காரசாரமா சொல்லியிருக்கிறேன். அதை அவங்களுக்கு நியாயம் எடுத்து கொடுத்தீங்களா? அதை எடுத்து கொடுக்கவே வக்கில்லன்னு தான் கேள்விப்படுது. உங்களோட கெப்பாசிட்டி, உங்களோட நாட்டுல இருக்கிற அரசாங்கத்துக்கும் ஒரு கெப்பாசிட்டி இல்ல. உங்களை மாதிரி மினிஸ்டர்மார்கள் இருங்க, இங்கேயா கெப்பாசிட்டி வரப்போகுது? ஆமா, சேஃப் உடலுறவு எப்படி கொண்டாடுறதுன்னு சொல்லி பாடம் படிச்சு கொடுக்குறீங்களாமே. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். படிச்சு கொடுங்க. ஆனா இது நடக்கிற அநியாயங்களை குறைக்கிறதுக்கு அந்த கருவங்கள், சாரி, பிரெக்னன்ட் ஆகுற டீனேஜ் பிரெக்னன்சிஸ், சிறு வயது தாய் கல்யாணம் முடிக்காம அந்த ஏதோ ஃபோர்ஸ்ஃபுல்லியோ தப்பாவோ நடந்த அந்த விஷயங்களுக்கு எப்படி வெளியே எடுக்கிறது அந்த பிரச்சனையில இருந்து, அதெல்லாம் நல்லா படிச்சு கொடுத்து எங்கட கல்ச்சர், சன்ஸ்கிருதி என்ன சொல்லுவீங்க நீங்க, கலாச்சாரம், அது இல்லாம நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க. கேவலம், கேவலமா.
என்ன சொல்றது, பாயிண்ட்டுக்கு வாரன். இது எல்லாம் தமிழ் பேசும் மக்களுக்கு இன்ஷால்லா இது போகணும். இன மத பேதம் இல்லாம எங்கள் வீட்டிலே மகள்மார்கள் இருக்கிறாங்க, உங்களோட பிள்ளைகள்ல மகள்மார்கள் இருப்பாங்க. ஏன் மகள்மார்களை மட்டும் இல்ல, ஆண் குழந்தைகளையும் காப்பாற்ற வேண்டியதா இருக்கு. அது வேற பக்கம் விடுவோம். இப்ப இந்த பிரச்சனையை பார்ப்போம். தாய் தகப்பன் கல்யாணம் முடிச்சு இருக்கிறாங்களா இல்லையா? முஸ்லீம் ஆகிய இலங்கை உள்ள முஸ்லீம் ஆகிய நாங்க இஸ்லாத்தை பின்பற்ற ஆட்கள் கல்யாணம் இல்லாத புள்ளொன்னு பெருத்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஹராத்துல பிறந்தவன், ஹராத்துல பிறந்தவன், ஹராத்துல பிறந்த புள்ளன்னு சொல்லி கேவலமா பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். ஓப்பனா பேச மாட்டாங்க யாரும். அப்படி தாய் தகப்பன் இல்லாம எவனோ, அந்த நாய்க்குட்டியிட கதை தெரியுமா? பெண் நாய்க்கு ஆண் நாய் பின்னாடியா தான் வரும், மூஞ்சியே தெரியாது. அப்படி பண்ணிட்டு போறாங்க. அப்படின்னு மனிதர்களுக்குன்னு அப்படி இல்லை. கொஞ்சம் யோசிங்க. நீங்க நாய் வேலை பார்க்க வானம், அதாச்சும் நாய் வேலை மாதிரி டிசிஷன் எடுக்க வானம். நீங்க நாய் வேலை பார்க்குறீங்கன்னு சொல்ல வரல, தப்பா எடுத்துட்டு வானம் என்ற பேச்சுக்களை. அதுக்கு ஹிந்தியில சொல்லுவாங்க, உருதுல சொல்லுவாங்க, லாவாரிஸ். ஒரு வாரிசு இல்லாத ஒருத்தர், அதாச்சும் வாரிசு இல்லாம பிறந்தவன் லாவாரிஸ். யார்டையும் வாரிசு இல்ல, யாரையாவது எச்சில துப்பினது ஒன்றுன்னு சொல்லி தான் வரும். அவ்வளவு கேவலமான இருக்கு. எங்கட பர்த் சர்டிபிகேட்லயும் போட போறீங்களா? அதுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் நாங்க. உங்களை மாதிரி ஆட்கள் யோசிக்கிறது இதுவா நீங்க செய்ய வந்தீங்க? நாட்டை ஒழுங்கா செய்யுங்கயா, நாட்டை ஒழுங்கா செய்யுங்க. உங்கள்ட்ட இருக்கிற கட்டேன்வால் நெட்டேன்வால் அப்படி முன்னாடி போயிட்டு தாய் யாரு, சின்ன தாய் யாரு, அம்மா யாரு, புஞ்சி அம்மா யாருன்னு. புஞ்சி அம்மா யாம் இருக்கு தானே, என்ன சொல்லணுமா? அதுகளெல்லாம் சொல்ல வைக்க வானம் எங்களுக்கு. நாங்க அந்த லெவலுக்கு போறது இல்ல. நாங்க பண்பாடோட இருக்கிறோம். உங்களோட இருக்கிற பூந்தி புழுகிற மந்திரிகள், முஸ்லிம் மந்திரிகள் கேவலம். அவங்களோட வீட்டுல புள்ளல், அவங்களோட புள்ளலுக்கு வர வேண்டிய புள்ளல், அவங்களோட பேர புள்ளல் லாவாரிசா இல்லாட்டி போனா எங்கட இருக்கிற மத்த பேரோட சொல்றேனே, எங்கட டாக்டர் ரிஸ்வி சாலி அவங்களோட பேர புள்ளைக்கு வாப்பாட பேர் இல்லாம வந்தா புரியப்படுவாங்களா? முனீர் முலஃபர் மௌலவி பேர புள்ளையோ புள்ளையோ யாரோ வந்தாலும் பேர புள்ளைக்கு பேர புள்ள வந்தா தாய் தகப்பன் இல்லாம பேர் இல்லாம தகப்பன் பேர் இல்லாம நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கு கோய்க்கப்பட வேணாம், பர்சனல் அட்டாக் பண்றது இல்ல. ஆனா உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாதிரி ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா நீங்க ஒத்துக்கொள்வீங்களா? ஹராத்துல பிறந்தவன் யாராவது சொன்னா யாரு பிள்ளைக்கு? ஏன் எங்கட குடும்பங்கள்லயோ மற்ற குடும்பங்கள்லயோ எங்கட சகோதர சமுதாயங்கள்லயோ பெரும்பான்மை சிங்கள சமுதாயங்கள்லயோ ஏமா அவஜாத்தக ළමයිன்னு சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? அந்த பிள்ளையோட மனநிலை எவ்வளவு பாதிக்கப்படும். ஒரு எங்கேயோ கேள்விப்பட்ட நான் வந்து ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. ஒரு யூனிவர்சிட்டியில போன ஒரு கப்பல் உண்டு, அவங்க அஃபேர் நடந்திருக்கு. ஏதோ புள்ள நின்றுருக்கு. அவங்களுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி செய்ய வேண்டியது நான் நினைக்கிறேன் ஏதோ தவறு நடந்திருக்கு அவங்க கையால. அப்படி நடந்து அது அவங்க செப்பரேட் ஆகி அந்த புள்ள மனோநிலையில பாதிக்கப்பட்டு என்னமோ பெரிய ஒரு பேச்சுலர்ஸ் பண்ணியிருக்கிறாங்களோ அதை விட கூட படிச்சு இப்போ மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. அந்த தகப்பன் தேடி வந்தாரு, இந்த புள்ள கத்தியால குத்தி அதாச்சும் அவங்கள அந்த கொலை பண்ணியிருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு மனநிலை பாதிக்கப்படுது அந்த ஆட்கள்கிட்ட. ஸோ இதனால இந்த மாதிரி வேலைகள் நடக்கிறதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கிறீங்களான்னு சொல்லி இது யார் எஜெண்டால நீங்க வேலை செய்றீங்க? பேருக்கே இருமல் வருது. சரோஜா சாவித்ரி போல்ராஜ், நீங்க இந்த மாதிரி வேலைக்கா இருக்கிறீங்க? அந்த 16 வயசுடைய தாய்கள் கொட்டஹேனையில அந்த மகள், இதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டேன். ஆனா உங்களுக்கு ஒன்றுமே புரியுது இல்ல. ஏன் உங்களோட பிள்ளைகள் இல்லையே, உங்களோட பேர பிள்ளைகளுக்கு பேர் போடலாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நீங்களும் நினைக்கிறீங்களோ? நீங்க இல்ல, வேற யாரும் உங்களோட கூட்டணியில, உங்களோட குரூப்ல, உங்களோட கட்சியில, உங்களோட அரசாங்கத்துல நினைக்கிறாங்களோ தெரியாது. இதை பத்தி எங்களோட கௌரவனீய உலமா சபை ஆல் சிலோன் ஜாமித் உலமா அவர்கள் என்ன ஸ்டேட்மெண்ட் இதுக்காவது கொடுங்க. ஹஸ்ரத்மார்களே, ஹராத்துல பிறந்த பிள்ளைகள் ஆக போறாங்க எங்களோட வர வேண்டிய பிள்ளைகள், முன்னாடி வர வேண்டிய சமுதாய பிள்ளைகள். தாய் தகப்பன் கல்யாணம் முடிக்கலாட்டி பரவாயில்ல, 1000 ரூபா 2000 ரூபா 3000 ரூபா எடுத்து பஜார்ல போயிட்டு தன்னுடைய உடலுறவுக்கு டெஸ்டிங் பண்ணக்கூடிய லெபார்டரி, நடமாற்ற லெபார்டரி ஆக போறாங்களா? ஹசரத்மார்களே, இது உங்களோட பொறுப்பு. மிம்பர்கள்ல ஹசரத் உமர் அல்லாஹ் தாலான் எப்படி கண்ணீர் சிரிந்து அழுதார்கள், ஹசரத் அபூபக்கர் சித்திக் அல்லாஹ் தாலான் கண்ணீர் சிந்தி எப்படி அழுதார்கள், ஹசரத் உஸ்மானே கனி அல்லாஹ் தாலான் எப்படி அழுதார்கள், எவ்வளோ வீரபலமா இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மருமகனாக இருந்த அலி அல்லாஹ் தாலான் அவங்க எப்படி கண்ணீர் சிந்தாங்கன்னு சொல்லி அந்த வரலாறு நீங்க சொல்லுங்க பயான்கள்ல. அதை விட முக்கியமா இந்த நடக்க வேண்டியது பள்ளிக்கு நார்மல் வக்துல வர்றது ஒரு சஃப்பு ரெண்டு சஃப்பு. சில முஸ்லீம் ஏரியால போனாலும் பெரிய பள்ளி. இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேனே, கிராண்ட் மாஸ்க்ல மெஜாரிட்டி முஸ்லிம்ஸ். எத்தனை சஃப்பு தான் லோஹர்ல அசர்ல இருக்கு? சரி, வேலைக்கு எல்லாம் போறாங்க, அது பிரச்சனை இல்லை. இஷாவுக்கும் எப்படி 10,000 பேர் தொழக்கூடிய பள்ளி, பார்க்க போனா 20-30,000 இருக்கிறாங்க. ஆனா பள்ளியில 200 பேர் 300 பேர் இல்ல. இது நடக்குது. மாளிகாவத்து பிரதேசம் எடுத்துருங்க, தெமடகொட பிரதேசம் எடுத்துருங்க, ஏன் பொஷான ஏரியா பம்பலப்பிட்டியா வெள்ளவத்தையில இருந்தா மர்க்கஸ் இருக்கிறதுனால வருது. கொல்பிட்டி மர்க்கஸ் எடுத்துருங்க, எத்தனை பேர் தான் வராங்க, எத்தனை பேர் தான் வராங்க? இதுகள் தான் நாங்க பார்க்கணும். நாங்க இதை சரியா செய்யறோமா? நான் வந்து போல்ராஜுக்கு நான் வந்து அகேன்ஸ்ட் இல்ல. போல்ராஜ் என்னுடைய சொந்த காரியம் அல்ல, நான் அவளுக்கு சொந்த காரியம் அல்ல, சொந்த காரணம் அல்ல. ஆனா எங்களுடைய வர வேண்டிய பிள்ளைகளுக்கு, எங்களோட சமுதாய பிள்ளைகள், சகோதர தமிழ் சமுதாய பிள்ளைகள், சகோதர சிங்கள சமுதாயங்கள் இருக்கிற பெரும்பான்மையில இருக்கிற பிள்ளைகளுக்கும் தாய் தகப்பன் கல்யாணம் முடிக்கலாட்டி பரவாயில்ல, சிக்கி பிறந்த, சிக்கி பிறந்த அப்படின்னு சொல்லி பேர் வர்றதுக்கு நீங்க இடம் வைக்கிறீங்களா? இல்லாட்டி போனா யாருக்காவது பிறந்தவன் இருக்கட்டும், லாவாரிசா இருக்கட்டும், மீண்டும் சொல்றேன், கவலையோட சொல்றேன், ஹராத்துல பிறந்தவங்க இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீங்க எல்லாம் இப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு சொன்னா எங்கட சமுதாயம் விழுந்திருக்கிற கேவலமான நிலைமை, கேவலமான நிலைமை. இதை விட மோசமா என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் கட்சி பேரை சொல்லி 85% முஸ்லீம்கள் பாஞ்சி பாஞ்சி குடுத்தினுலே இதுக்காடா, இதுக்கா சகோதரர்களே டான்னு சொல்ல இல்லாதே. அதனால தான் சொல்றேன் சகோதரர்களே, பெரியார்களே, சகோதரர்களே, பர்தா போட்டு, நக்கா போட்டு, ஸ்காப் போட்டு, ஜுப்பா போட்டு, எல்லாமே போட்டு கேம்பெயின் போனீங்களே, இதுவளுக்கா உங்களோட பிள்ளைகளுக்கு பேரை, அந்த பேரே இல்லாம தகப்பன் யாருன்னு சொல்லி. ஆமா, இஸ்லாமிய முறையிலேயாவது விராசத் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க அது விளங்குதா? ஒரு மனிதர் மௌத்தா போனா அவர்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, அதுக்கென்று அவர் யாருக்கு பிறந்தவன்னு சொல்லியாவது தெரிஞ்சு கொள்ளணுமே. அட்லீஸ்ட் பேர் இல்லாம நீங்களும் எல்லாம் இதுக்கு அக்ரி பண்றீங்க இந்த அரசாங்கம் கொண்டாடுறதுக்கு. எனக்கு இன்னமும் எனக்கு வர்ற நியூஸ் உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது, எனக்கு வர்ற நியூஸ் உலமா சபை வந்து உள்ளுக்கால பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி இந்த ஜெப்பி நப்பி கவர்மெண்ட் ஜேவிபி என்பிபி அதாச்சும் ஷார்ட் ஃபார்மை ஆக்கி சொல்லியிருக்கிறேன். இதனால நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் செஞ்ச இந்த பாவங்கள் தான். இன்னொரு அரசாங்கம் உத்தியோகர்கள் எனக்கு வந்து சொல்றாங்க, நீங்க இப்படி பேச வானம், கொஞ்சம் சபூர் பண்ணுங்க. யோ, 9 மாசம் ஆயிருக்கியா புள்ள பிறக்கிறதுக்கா? புல்லொன்னு பெற்றிருக்கோம். வந்திருக்கிற ஒரு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் காட்டுங்க பெருசா. இருக்கிற அதானி குரூப்பும் போயிடுச்சு, அவனும் காசு கேட்கறான். அதோட இந்தியன் கவர்மெண்ட் எங்களே டைட் பண்ணுது, அங்கிருந்து அமெரிக்கா டைட் பண்ணுது, இங்க இருந்து சைனா டைட் பண்ணுது. டைட் வரலே எல்லாத்துடையும் கலந்து போயிடும். மனோநிலை அவ்வளோதான் சொல்லுவேன், என்ன கலந்து போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் காலம் விலைவாசிகள் இதெல்லாம் பேசுறதுக்கு போல்ராஜ்ட விஷயத்துக்கு வாரன் மர்க்கா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னமும் மீண்டும் சொல்றேன், கேவலம். யாரு பெத்த புள்ளேன்னு சொல்லுவாங்களே, யாரு பெத்த புண்ணியவாதியோன்னு சொல்லி, யாரு பெத்த ஹராத்துல வந்து புள்ளேன்னு சொல்லி சொல்லாம இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த மாதிரி வார்த்தைகள் வராத கூட தான் இதுகள் எல்லாம் நிம்மதியா. சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மினிஸ்டர், முதல்ல அந்த 16 வயசு மகளுக்கு நீதி எடுத்து கொடுங்க. கொடுத்துட்டீங்களோ தெரியாது, கொஞ்சம் வந்தா பீத்துவீங்க பெருசா, உங்களோட கட்சியோட பழக்கமாக தான். இதுக்காவது நீதி எடுத்து கொடுத்தோம்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஸோ நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். நான் தான் எங்கேயுமே வாசிக்கல, அது நானும் நியூஸ் பார்க்குறேன், டெய்லி மிரர் பார்க்குறேன், மற்ற பேப்பர்கள் பார்க்குறேன், தமிழ் பேப்பர்கள் தான் எனக்கு பார்க்க தெரியாது. ஸோ அதனால கொடுக்குற ஸ்டேட்மெண்ட், ஷிராஸ் யூனுஸ் அப்துல் ரஹ்மான் முகமது யூனுஸுக்கு பிறந்தவர், சரி. அதனால நீங்க யாரு, தகப்பன் யாருன்னு சொல்லி கட்டாயமா இருக்கணும். அதோட கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி அந்த கோலம் எடுக்க வானம். இது எங்கட சரித்திரம் மட்டும் இல்லை, அந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டும் மற்ற சப்ஜெக்ட்டும் எடுத்தீங்களே அதை மாதிரி எங்கட தகப்பனார் யாரு தாய் யாருன்னு சொல்லி ஒரு இல்லாம லாவாரிசுகளை ஆக்கிடுவீங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து. ஜசாக்கல்லா ஹைர். இன்னும் இந்த கவலைக்குரியமான செய்தியோட விடை பெறுகிறேன். நான் உங்களின் ஒருவன் ஷிராஸ் யூனுஸ்.